அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இதை டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷா முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க இருக்கிறார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டு இது வந்து ஒரு லெஜன் படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரையின் இருக்கு நிறைய கொஸ்டின் ஜார்ஜியாவில் இருக்கு ரெண்டாம் கட்ட பட மூணாம் கட்ட இப்போ வந்து ஜார்ஜியாவில் இருக்கு அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்கு அதே போல தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணியிருக்கேன் இல்லை சங்கம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஸோ அது சும்மூமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு

அதில் இதில் அரசியல் இருக்க மாட்டோம் இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்து பிளான் பண்ணிவிட்டு பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடிச்ச பேருந்தான் பேர் சொல்ல மாட்டாங்க ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது படத்துக்கு பேர் சொல்ல மாட்டேங்க இல்லை பேர் வந்து இறுதி இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிக்கலாம் இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதுனால அரசியல் வரிக்கையான இது ஒரு முன்னோட்டமாக இருக்காமல் இருக்கு இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியல் வருவேன் அப்படி இந்த மாதிரியான கட்சி நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணிடுங்க

மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய இன்னம் சின்ன கலச்சாரங்களும் ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்க சரி ஆ

ஒரே ஒரு ஊருக்கு சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு தொழில் எதுவேற மாதிரி இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராரு இது எப்படி நம்ம நாட்டில் ரெண்டுமே தேவை நம்மளுக்கு பொருளாதாரம் வலிமை உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் எதுன்னு என்ன காரணம் இல்ல இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமா சந்தோஷமாக மனநிலையில வச்சுக்கிறது அடுத்தடுத்து நீ ஹீரோவா தான் உங்களை பார்க்க முடியுமா